காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே நாம் இன்று சுந்தரமூர்த்தி நாயனாருடைய சரிதத்தை தொடர்ந்து பார்க்கலாம். நான்காவது அத்தியாயம். திருவாரூரிலே பரவை நாச்சியாரை கல்யாணம் செய்து கொண்டு தொண்டை மண்டலத்திலே உள்ள திருவொற்றியூரிலே சங்கிலி நாச்சியாரையும் கல்யாணம் செய்து கொண்டார். அவரிடம் ஒரு சத்திய பிரமாணமும் செய்தார். நான் உம்மை விட்டு நீங்க மாட்டேன் அப்படின்னு சங்கிலி நாச்சியாரிடம். ஆனால் என்ன நடந்தது? திரும்பவும் பரவை நாச்சியாரோட நினைவு வந்து அந்த இடத்த விட்டு அவர் வரார் திருவாரூருக்கு பரவை நாச்சியாரை பார்க்க. அப்போ என்ன நடந்தது? ரெண்டு கண்ணும் பார்வையும் போய்விட்டது. சிவபெருமான் அருளால் மீண்டது பார்வை. காஞ்சிபுரத்திலே இடது கண்ணும் திருவாரூரிலே வலது கண்ணும் கிடைக்க பெற்றார். இதில் ஒரு முக்கியமான விஷயம் நாம் பார்க்க போகிறது என்னன்னா, திருவாரூரில் பரவை நாச்சியாருடைய வீட்டுக்கு சிவபெருமான தூதா அனுப்புகிறார், திரும்பவும் தம்முடன் இல்லறத்தில் இணைய வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து. சிவபெருமான் போகிறார் சுந்தரமூர்த்தி நாயனாருடைய வேண்டுகோளின்படி. முதல் தடவையா போகும்பொழுது முதியவர் வேடத்துல போறாரு. அந்த அம்மையார் என்ன நினைக்கிறாங்க, இவரை நாம மறுபடியும் சேர்த்துக்கணுமா, நம்ம விட்டுட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டார் இல்லையா, அதனால வாசப்படியில நிற்க வச்சுட்டு வெளியே அனுப்பிடுறாரு அந்த முதியவராக வந்த சிவபெருமான. இதை போயிட்டு சொல்றார் சிவபெருமான் சுந்தரமூர்த்தி நாயனார்கிட்ட. அப்போ சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு கடும் கோபம். இறைவன் என்றும் பார்க்காமல் நீ திரும்பவும் உம்முடைய சுய ரூபத்தோடையே பரமேஸ்வர ரூபத்திலேயே போயிட்டு திரும்பவும் எங்களுடைய உடலை தனித்து வைக்க வேண்டும் அப்படின்னு அனுப்புறாரு. திரும்பவும் வந்து நிற்கிறாரு பரவை நாச்சியாருடைய வாசற்கதவு பக்கமாக. எத்தகைய தவம் செய்திருக்க வேண்டும் பாருங்கள் பரவை நாச்சியார். அடிமுடி காண முடியாத அண்ணாமலையாராக நின்ற சிவபெருமான் அவருடைய வீட்டில் இரண்டு தடவை கால் வைத்திருக்கிறார். யாருக்கு கிடைக்கும் இந்த புண்ணியம்? மகாவிஷ்ணுவும் பிரம்மாவும் இருந்திருந்தால் அந்த இடத்தில் மிகவும் சுலபமாக கண்டுபிடித்திருக்கலாமே அவருடைய அடியையும் முடியையும். சிவபெருமானே தம்முடைய சுயரூபத்தில் வந்து கேட்டதனால் ஒப்புக்கொண்டார். மீண்டும் இல்லறம் துளிர்த்தது. இது சுந்தரனுக்காக இறைவன் செய்த ஒரு அருள். இதை கேள்விப்படுகிறார் கலிக்காம நாயனார். இவர் யாருன்னு பார்த்தீங்களானா மானக்கஞ்சார நாயனாருடைய மருமகன். அவருடைய பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டவர்.
இந்த விஷயத்தை கேள்விப்பட்டவுடன் அவருக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் மீது வெறுப்பு வந்துவிட்டது. என்ன ஒரு பக்தன் இவர், என்னதான் சிவன் இவருக்கு நண்பர் என்றாலும் இப்படியா வேலை வாங்குவது? ஒரு பெண்மணிக்காக இறைவன் தம்முடைய பாதங்கள் நோகும்படி திருவாரூர் தேரடி வீதியிலே நடக்க வேண்டுமா? அவரை அப்படி வேலை வாங்க வேண்டுமா பணியால் போல என்ற கோபம். அதனால் அவர் என்ன சொல்றாரு, அவருடைய பெயரை சொன்னாலே பாவம், கேட்டாலே பாவம் அப்படின்னு வெறுத்து ஒதுக்குறாரு. இந்த விஷயம் தெரிந்து போய்விடுகிறது சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு. அவர் என்ன சொல்றாரு சிவபெருமான் கிட்ட, என் மீது கோபமாக இருக்கிறார், அவருடைய கோபத்தை தணிக்க வேண்டும் அப்படின்னு வேண்டுகோள் வைக்கிறாரு. அப்போ ஏயர்கோன் கலிக்காம நாயனாருக்கு சூளை நோயை கொடுக்கிறார் சிவபெருமான். கடும் வலியால் அவதிப்படுகிறார், துன்புறுகிறார். என்ன வேண்டிக்கிறாரு சிவபெருமான் கிட்ட, ஐயா இந்த நோயை தீர்த்து வையுங்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது, இந்த நோய்க்கான மருந்து சுந்தரமூர்த்தி நாயனாருடைய திருநீற்றுக்கே உண்டு, அவர் வந்து உம்மை பார்த்தால்தான் இந்த நோய் தணியும், அது நீங்கும் அப்படின்னு சொல்றாரு. அவர் கையால திருநீர் வாங்கி பூசிக்கிட்டு இந்த உடலை வச்சுக்கிட்டு இருக்கிறத விட நான் பரலோகம் போய் சேர்றதே மேலு அப்படின்னு அவ்வளவு கோபம் ஏயர்கோன் கலிக்காம நாயனாருக்கு. ஆனால் அவருடைய மனைவிக்கு எப்படியாவது நோய் நீங்கினால் போதுமே அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனாரை ஓலை அனுப்பி வர சொல்கிறார். அவருக்கும் மிகுந்த சந்தோஷம். ஏன்னா ஒரு சிவ சிவன் அடியாரை பார்க்க போகிறோம் அல்லவா, அதனால வீட்டுக்கு வந்து விடுகிறார். இது தெரிந்து விடுகிறது. கட்டிலில் படுத்திருக்கிறார் ஏயர்கோன் கலிக்காம நாயனார். இந்த பாவியின் முகத்தில் விழிப்பதா, அதை விட நாம் உயிர் துறந்து விடலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குருவாலை எடுத்து தம்முடைய வயிற்றை கிழித்து கொள்கிறார். உயிர் மாண்டு விடுகிறார். இந்த விஷயம் அந்த அம்மையாருக்கு, அவருடைய துணைவியாருக்கு தெரிந்து விட்டது. சரி, இதை போய் நாம் எப்படி சொல்வது, நம்முடைய இல்லம் தேடி வந்திருக்கிறார் அல்லவா சுந்தரமூர்த்தி நாயனார், அவரை நாம் அப்படி சங்கடப்படுத்தலாமா, வேண்டாம் என்று சொல்லி அனுப்பிவிடலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் சுந்தரமூர்த்தி நாயனார் நாம் அவரை பார்க்காமல் செல்ல மாட்டோம் அப்படின்னு பிடிவாதமாக இருந்து உள்ளே போய் பார்க்கறாரு. பார்த்தா மாண்டு கிடக்கிறாரு. அப்போது இத்தகைய பாவத்தை நான் செய்து விட்டேனே, எம்முடைய முகத்தில் விழிக்கக்கூடாது என்றுதானே அவர் இம்மாதிரி செய்து விட்டார், அதனால் நானும் உயிர் துறக்கிறேன்னு சொல்லும்போது சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, அருள் கொடுக்கிறார், உயிர் கொடுக்கிறார் ஏயர்கோன் கலிக்காம நாயனாருக்கு. மீண்டும் அவர்கள் நண்பராக இணைந்து விடுகிறார்கள். இது ஒரு அதிசயம், சுந்தரமூர்த்தி நாயனாருக்காக இறைவன் செய்த அற்புதம்.
ரெண்டு பேரு சுந்தரமூர்த்தி நாயனார் மேல கோபமாக இருந்தார்கள். ஒன்று விறன்மிண்ட நாயனார், இன்னொருவர் ஏயர்கோன் கலிக்காம நாயனார். பெருமிழலை குறும்ப நாயனார் இவர் சுந்தரமூர்த்தி நாயனாரை தம்முடைய குருவாக பாவித்தார். இறைவனுடைய நண்பர் அவர் சுந்தரமூர்த்தி நாயனார். அவருக்காக பல அற்புதங்களை சிவபெருமான் செய்கிறார். இதை கேள்விப்பட்டவுடன் என்ன செய்கிறார் பெருமிழலை குறும்ப நாயனார்? தம்முடைய குருவாக நினைத்து அவரை யோகத்திலே ஒரு பெரிய நிலைக்கு கொண்டு போக உதவியது சுந்தரமூர்த்தி நாயனாருடைய குரு பக்தி, அவர் மீது வைத்திருந்த குரு பக்தி. இவரோடு சம்பந்தப்பட்ட நாயன்மார்கள் இவர்கள் எல்லோரும் பல ஸ்தலங்களுக்கு சுந்தரமூர்த்தி நாயனார் செல்கிறார். பல அதிசயங்களை நிகழ்த்துகிறார் இறைவனின் அருள் கொண்டு. சேரமான் பெருமாள் நாயனார் இவருடைய வாழ்க்கையோடு மறக்க முடியாத மறுக்க முடியாத ஒரு நாயன்மார். கடைசி வரை அவருடன் கைலாயம் சென்றவர். மலைநாட்டை சேர்ந்த அரசர் அவர். திருவஞ்சைக்களம் அவருடைய ஊர். அங்கே தினந்தோறும் இரவு அவர் என்ன செய்வார்? இறைவனுக்கு ஆரத்தி காட்டுவார், சிவபெருமானுக்கு. ஒவ்வொரு நாளும் இது நடைபெறும். அப்பொழுது தில்லை அம்பல நடராஜர் தம்முடைய பாத சிலம்பொலியை காட்டுவார். அதை இவர் செவியார கேட்டுவிட்டார் என்றால் நம்முடைய பூஜைக்கு இறைவன் அருள் கொடுத்து விட்டார் என்பது இவருடைய அபிமானம். ஆனால் ஒரு நாள் கேட்கல. அப்போ இவருக்கு மிகுந்த வருத்தமாக போய்விட்டது சேரமான் பெருமாள் நாயனாருக்கு. அப்பொழுது கேட்கிறார், யாம் என்ன தவறு செய்தோம், எதற்காக இப்படி தாமதமாகிவிட்டதுன்னு கேட்கும் பொழுது சிவபெருமான் சொல்றார், சுந்தரமூர்த்தி நாயனாருடைய திருப்பாட்டிலே யாம் சொக்கி போய்விட்டோம், அதனால் நேர்ந்த தாமதம் அப்படின்னு சொன்ன உடனே, ஆஹா, நமக்கு இப்படி ஒரு அரிய நண்பர் கிடைத்தால் நன்றாக இருக்கும் அல்லவா, அதனால் வலிய சென்று சுந்தரமூர்த்தி நாயனாரை நண்பனாக்கி கொண்டார் தம்முடைய அன்பினாலே. மறவாத அன்பு அவருடையது. பெரும் பரிசு பொருட்களை கொடுக்கிறார் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு. இவரோடு சேர்ந்து சேரமான் பெருமாள் நாயனாரோடு சேர்ந்து பல ஸ்தலங்களுக்கு செல்கிறார் சுந்தரமூர்த்தி நாயனார். அப்பொழுது திருவாரூருக்கு சென்றுவிட்டு திருவையாறிலே ஐயாரப்பரை தரிசிக்க வேண்டும் என்பது இருவருடைய எண்ணம். அப்பொழுது காவிரி ஆற்றின் பக்கம் நின்று கொண்டிருக்கிறார்கள் இருவரும். அப்பொழுது ஒரு பதிகம் பாடுகிறார் சுந்தரமூர்த்தி நாயனார். காவிரி ஆற்றை கடந்து செல்ல வேண்டும் அல்லவா? ஆனா என்ன பண்றாரு சிவபெருமான்? நீரை பிளந்து வழிவிடச் செய்கிறார். எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்கள். பஞ்சபூதங்களும் சிவபெருமானின் கட்டளைக்கு அடிபணியத்தானே வேண்டும், அவருடைய அன்பருக்கு தொண்டு செய்யத்தானே வேண்டும். இது நடந்தது. இது ஒரு அதிசயம் சுந்தரமூர்த்தி நாயனாருடைய வரலாற்றிலே.
அவிநாசியிலே ஒரு அற்புதம் நிகழ்த்தினார். யாரும் எண்ணி பார்க்க முடியாத ஒரு அதிசயம். அதை சொல்லாமல் இந்த அத்தியாயத்தை நிறைவு செய்வதில் ஒரு அர்த்தமும் கிடையாது. ஏன்னா நினைத்து கூட பார்க்க முடியாது. ஒரு பிராமணர் வீதியிலே நடந்து செல்கிறார். அந்த ஊர் இறைவனை தரிசித்து விட்டு அவிநாசியிலே. அப்போ எதிரெதிர் வீடுகள். ஒரு வீட்டில் பார்த்தால் மிகவும் கொண்டாட்டமாகவும் குதூகலமாகவும் இருக்கிறார்கள். எதிர்த்த வீட்டிலே பார்த்தால் அழுகையும் ஓலமும் கேட்கிறது. சுந்தரமூர்த்தி நாயனார் அருகில் சென்று விசாரிக்கிறார், என்ன நடந்தது என்று. அப்போ கொண்டாட்டத்தோடு இருந்தார்கள் அல்லவா, அந்த பிராமண குடும்பம் சொல்கிறது, ஐயா இன்று என்னுடைய மகனுக்கு உபநயனம், அதனால் நாங்கள் மிகுந்த மகிழ்வோடு இருக்கிறோம் அப்படின்னு. எதிர்த்த வீட்டுக்கும் செல்கிறார். என்ன நடந்தது ஐயா அப்படின்னு கேட்கும் பொழுது, ஐயா எம்முடைய மகனும் எதிர்த்த வீட்டில் உபநயனம் நடக்க போக மக மகனுக்கும் நட்பு, இருவரும் சேர்ந்து குளக்கரையில் நீராட சென்றிருக்கிறார்கள். அப்பொழுது ஒரு முதலை வந்து எங்களுடைய மகனை இழுத்து சென்று விட்டது ஐயா. அவன் இருந்திருந்தால் இந்த நாளிலே அவனுக்கும் உபநயனம் செய்திருப்போம் அல்லவா, அதை நினைத்து நாங்கள் வருந்துகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட உடனே சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு மிகுந்த மனக்கலக்கம் உண்டாயிற்று, மிகுந்த இரக்கம். எவ்வளவு கஷ்டம் பாருங்கள். புத்திர சோகம் என்பது மிகவும் வருத்தத்திற்குரிய விஷயம் அல்லவா? அதனால் அவர் என்ன செய்கிறார், விதி வலி அதுதான், யாரும் இல்லை என்று மறுக்க முடியாது. ஆனால் என்ன செய்கிறாரு, நீங்கள் எந்த குளக்கரையில் உங்களுடைய மகன் மாண்டு விட்டான்னு சொன்னீங்க, முதலை இழுத்து கொண்டு சென்றதுன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த குளக்கரைக்கு என்னை கூட்டி செல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்களும் மிகுந்த அழுகையோடையே கூட்டிட்டு போகிறாங்க. என்ன நடக்குது பாருங்க. அங்கே ஒரு பதிகம் பாடுறாரு சிவபெருமானுடைய அருளால். முதலை வாயிலிருந்து சென்ற பையன் மூன்றாண்டு வளர்ச்சியுடன் இப்போ எப்படி இருப்பான், மூன்றாண்டுக்கு முன்னாடி எப்படி அவன் போனானோ அப்படியே வரல, என்ன வளர்ச்சி இருக்கும் அதோட கூட்டி கொண்டு வருகிறார் சுந்தரமூர்த்தி நாயனார் இறைவனுடைய கருணையால. இது ஒரு அதிசயம், சுந்தரமூர்த்தி நாயனாருடைய வரலாற்றிலே எண்ணி பார்க்க முடியாத அதிசயம். திருவஞ்சைக்களம் செல்கிறார் சேரமான் பெருமாள் நாயனாருடன் தொ தொடர்புன்னு சொன்னோம் இல்லையா, நட்புன்னு. அங்கே என்ன நடந்தது, வெள்ளை யானையிலிருந்து அழைப்பு விடுக்கிறார் சிவபெருமான். பதினெட்டு வயது பூர்த்தியாகிவிட்டது சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு. அவருக்கு கொடுக்கப்பட்ட ஆயுட்காலம் அவ்வளவுதான். சிவபெருமான் என்ன சொல்றாரு, உம்முடைய வேலை முடிந்தது சுந்தரா, நீ கைலாயத்துக்கு திரும்பி வரலாம் அப்படின்னு அன்பு கட்டளை அனுமதி வழங்குகிறார் சிவபெருமான். இதை கேள்விப்படுகிறார் திருவஞ்சைக்களத்தின் அரசர் சேரமான் பெருமாள் நாயனார். அவர் என்ன பண்றாரு, வெள்ளை யானை மீது ஏறிக்கொண்டு புறப்படுகிறார் கைலாயத்துக்கு. இதை கேள்விப்பட்டவுடன் சேரமான் பெருமாள் நாயனார் என்ன செய்கிறார் பாருங்க. அவருக்கு இன்னொரு பெயரும் உண்டு, கழறிற்றறிவார்னு. என்ன அர்த்தம் அதற்கு?
மிருகங்களின் மொழியை தெரிந்தவர். தம்முடைய குதிரையை கூப்பிடுகிறார். அதன் காதிலே நமச்சிவாய மந்திரத்தை ஓதுகிறார். அது என்ன பண்ணுது? விண்ணுல பறக்குது. சுந்தரமூர்த்தி நாயனார் போகிறார் இல்லையா கைலாயத்துக்கு, அந்த வழியை பின்தொடர்கிறது இந்த குதிரையும். அனுமதி யாருக்கு, அழைப்பு யாருக்கு? சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு. ஆனா அவரை விட்டு பிரிய மனசில்ல சேரமான் பெருமாள் நாயனாருக்கு. அவரும் கூடவே கிளம்பி செல்கிறார். கைலாய வாசலுக்கு வந்தாயிற்று. சுந்தரமூர்த்தி நாயனாரை மகிழ்வுடன் வரவேற்கிறார்கள் சிவகணங்கள். சேரமான் பெருமாள் நாயனாரும் பின்தொடர்ந்து வருகிறார். அப்பொழுது அங்கே இருக்கின்ற சிவகணங்கள் வழிமறிக்கிறார்கள். ஐயா, அனுமதி அவர் ஒருத்தருக்கு மட்டும்தான், உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லும் பொழுது சுந்தரமூர்த்தி நாயனார் மிகுந்த வேண்டுதல் வைக்கிறார். தம்முடைய நண்பர் தம்மை விட்டு பிரிய மனமில்லாமல் வந்திருக்கிறார், தயவு செய்து அவரையும் அனுமதிக்க வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். இந்த வெள்ளை யானை சருக்கம்னு பெரிய புராணத்துல மிக சிறப்பாக பாராட்டுவார் சேக்கிழார் பெருமான். அவருடைய வந்த நோக்கம் நிறைவேறிவிட்டது. மக்களுக்காக அவர் வழங்கியது திருப்பாட்டு என்ற பெயரிலே ஏழாம் திருமுறையில் அடங்குகிறது. தேவாரம் பண் சுமந்த பாடல்கள் என்று இவற்றை அழைக்கிறார்கள் அறிஞர் பெருமக்கள். முப்பத்தி எட்டாயிரம் பாடல்கள் பாடியிருக்கிறார் சுந்தரமூர்த்தி நாயனார். அதிலே நூற்றி ஒரு பதிகங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பாடல்கள் மட்டுமே நமக்கு கிடைத்திருக்கின்றன. சிதம்பரத்திலே நம்பியாண்டார் நம்பியுடைய வேண்டுதல் பிரகாரம் ராஜராஜ சோழன் கண்டெடுத்த கரையான் அரித்தது போக மீதி இருந்தது ஆயிரம் பாடல்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. எவ்வளவு பெரிய ஒரு அரிய பெரிய சாதனையை செய்திருக்கிறார் சுந்தரமூர்த்தி நாயனார். அவருடைய மார்க்கம் சகமார்க்கம் என்று அழைக்கப்படுகிறது. இறைவனை தோழமை கொண்டு அவரை நண்பனாக்கி கொண்டு தம்முடைய வாழ்வை மட்டும் பலப்படுத்தவில்லை சுந்தரமூர்த்தி நாயனார். நம்முடைய நமக்கு என்ன வேண்டுமோ அதை நாம் கேட்டு பெறலாம் தேவார பதிகங்களின் மூலமாக. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை, பின்ன என் பிழையை பொறுப்பானை, பிழையெல்லாம் தவிர பணிப்பானை, அன்னம் வைகும் வயல் பழத்து அணு ஆரூரானை மறக்கலுமாமே. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை, என்ன ஒரு அருமையான பாடல் பாருங்கள். நமக்கு செல்வத்தையும் கொடுப்பார் சிவபெருமான், மெய்ப்பொருள் என்று சொல்லக்கூடிய முக்தியும் கொடுக்கக்கூடிய வல்லமை சிவபெருமானுக்கு உண்டு. என்ன ஒரு அற்புதமான வரலாறு பாருங்கள். பரவை நாச்சியாரும் சங்கிலி நாச்சியாரும் தம்முடைய இந்த பூமியிலே என்ன வேலையோ அதை முடித்துவிட்டு அவர்களும் கைலாயம் செல்கிறார்கள். இது சுந்தரமூர்த்தி நாயனாருடைய அதிசயமான வரலாறு. கைலாயத்திலே தொடங்கிய அவருடைய வாழ்வு திரும்பவும் கைலாயத்திலேயே முடிவடைகிறது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பெருமிழலை குறும்ப நாயனார் அவர் சுந்தரமூர்த்தி நாயனார் மேலே குரு பக்தியோடு இருக்கிறார்னு சொன்னோம். சுந்தரமூர்த்தி நாயனார் வெள்ளை யானை மீது ஏறி கைலாயம் புறப்படுகிறார். சேரமான் பெருமாள் நாயனார் குதிரை மீது ஏறி வருகிறார். ஆனால் பெருமிழலை குறும்ப நாயனார் என்ன செய்கிறார்? யோகத்தில் அமர்ந்து விடுகிறார். எப்பொழுது என் குரு இந்த பூமியை விட்டு சென்று விட்டாரோ இனிமேல் நான் இங்கே இருக்க மாட்டேன், நானும் கைலாயம் வருகிறேன்னு முடிவு பண்ணி யோக சாதனையின் மூலமாக ஆறு ஆதாரங்களை கடந்து அவர் முக்தி அடைகிறார். அவரும் கைலாயம் சென்று விடுகிறார். எத்தனை ஒரு சிறப்புமிக்க ஒரு வரலாறு பாருங்கள். எத்தனை பேருக்கு வாழ்வு கொடுத்திருக்கிறார் சுந்தரமூர்த்தி நாயனார் தம்முடைய பாடல்கள் மூலம். இப்பொழுதும் நமக்கு அது சான்றாக இருக்கிறது. நமக்கு கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டால் அவர் பாடிய பதிகங்கள் நமக்கு துணை புரிகின்றன. இதைத்தான் சேக்கிழார் பெருமான் சொல்கிறார். குலம் வாழ ஒரு மகனை பெற்றெடுத்தார் சடையமூர்த்தி நாயனார் அப்படின்னு, சடையனார் நாயனார். நாமும் வணங்குவோமே சுந்தரமூர்த்தி நாயனாரையும் அவருடைய பதத்தையும் வணங்கி சிவனருள் பெறுவோமே. வாழ்க சிவனடியார்கள், வளர்க சைவ நெறி, காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.